ஊரே வெளில வந்திருக்கு. அவன் மாட்டை காணாம், பொண்டாட்டியை காணாம், பிள்ளைய காணாம் தேடிக்கிட்டு இருந்தேன். இவன் ஒருத்தன் மட்டும் ஒரு பாறையில் ஏறிக்கிட்டு உல வச்சிருந்துருக்கேன். ஓடிரங்கிட்டு நல்லதை சொன்னா நாட்டில் யார் ஏற்றுக்கிட்டாங்க, இந்த நாடு போகிற போக்கில் இவங்க நடந்துக்கிட்டாங்க. முந்தி எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. உனக்கு தான் பாடுறேன், போய் பல்ல கட்டு முத. ஒரே விஷயம், கவிராஜ் மாமா வந்து பேசினாங்க. அதை உண்மையிலேயே அத்தனை பேருமே மனதார ஏற்றுக்கொண்டீங்க. உங்கள் கைதட்டிலே எனக்கு தெரிஞ்ச நன்றி. அதே அதனால தான் இன்றைக்கி அவ்வளோ சீக்கிரமாக நான் முடித்தேன். உண்மைதான். இல்லாட்டா நான் ஒரு ஆள் மட்டும் மூணு மணி வரைக்கும் நிற்பேன். இது அறிந்த உண்மை. ஏன்னா பப்புன் டான்ஸ் பார்க்குற உலகமாகி போச்சு. இப்படி நாரதர்கள் நீங்கள் பார்க்காம போனதுனால தான் உங்களுக்கு தெரியலை. அதே மாதிரி சொல்கிறேன், பப்புன் டான்ஸ் முடிஞ்சு இன்னும் வருங்காலத்தில் நீங்கள் எந்திரிச்சு போகாமல் வள்ளி நாரதர் ராஜவாட்டு வரைக்கும் பார்த்துட்டு, ஏன் சொல்ல வரேன்னா காலையில் விடிய வரைக்கும் நீங்கள் இருக்கணும். நாங்கள் வந்த வேணும் செருப்பு எடுக்காது, தள்ளி விட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. என்னைய ஒரு ஊரில் நல்லா ஒரு பத்து பேர் இளவட்டம் பூரா முன்னாடி உட்காந்தே தண்ணி அடிக்கிறாங்க. அதை பாடு இதை பாடு டான்ஸை கட்டி பிடி அப்படின்ட்டு டான்ஸை கட்டி பிடிக்க போனால் புருஷன் வந்திருக்கேன் அன்னைக்கு.
ஏய்,
அவன் என்னை லேசாக கட்டி பிடிச்சேன்னா உன்னை பாய் வேம்புறேன்.
திருமங்கலத்தில்
கேளுங்க, நாடகம் முடிஞ்சு இந்த பத்து பேரும் தண்ணியை போட்டு என்னைய பார்த்தாங்கல்ல, பத்து பேரும் காலையில் என் கையை பிடிச்சி ஒருத்தன் முத்தம் கொடுத்தேன், ஒருத்தன் கன்னத்தை பொறுத்த முத்தம் கொடுத்தேன். எத்தனை வருஷம் எங்கள் ஊரில் நாடகம் போட்டாலும் நீ தான் வரணும்ட்டேன். ரொம்ப நன்றி, நான் போயிட்டு வரேன். போகும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, உன்னைய மாதிரி யாரும் பெட்டி வாசிக்க முடியாதுன்ட்டேன். நான் எந்த காலத்தில் பெட்டி வாசிச்சேன்? எங்கள் அப்பத்தா விட்டு ரெண்டுக்கும் பெட்டியை தானடா பார்த்தேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பா இரும்புறாப்புல தம்பி மாத்திரை எடுத்து கொடுப்பா, எல்லா வசதியும் என்கிட்ட இருக்குது, நரசெல்லாம் உள்ளே இருக்குது, வேணும்னா உன்னை பரிசோதிக்கிறேன். வேறு நரம்பு பிரச்சனை இருந்தால் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையில் டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன், எண்ணூறுரூவா தான். அதான் வேறு வழி இல்லை தான். ஆமாம், பெரிய பெரிய மேதைகள் ஞானிகளை பார்த்த நாடக ரசிகர் இங்கே இருக்கீங்க. ஆரம்பத்தில் வள்ளிக்கிட்ட தர்க்கம் என்று உருவாக்கியவர் பருச்சூர் பழனியப்பன்.
பரிச்சூர் பழனியப்பா தாத்தா. அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில் ஒரு சூப்பர் ஸ்டார் முத்தப்பா, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ராசாக்கூர் மண் கண்டெடுத்த வெங்கல குரல் பி ஆறுமுகம். அதுக்கப்புறம் ஆதிநாராயண மாமா, நிறையா பேர்.
சிவஞானா
ஆ சிவஞானம் தாத்தா அவர், டேபி ஆனந்தேன், இன்னும் எத்தனையோ பேர் இருக்காரு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நாடக உலகத்தில்.
தேவி ஆனந்தன்.
அதுக்கப்புறம் அண்ணன் இன்னைக்கு சூப்பர் சிங்கரில் பாடி திரைப்படத்தில் பாடிக்கிட்டு இருக்கார் முத்துச்சிரிப்பி அண்ணே. எத்தனை பேர்த்தையும் மறக்க முடியாது. இந்த நாடக உலகம் எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இத்தனையும் பார்த்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அவர் சொன்னார், விவசாயமெல்லாம் அழிஞ்சு போச்சு, அவங்க நிலத்தில் அவங்க விவசாயம் பண்ணி களை எடுத்து அழிக்கப்பட்டதுன்னு அவர் சொல்கிறார். இன்றைக்கி வேலை பார்க்க ஆள் இல்லைன்னா என்ன காரணம்னா நூறுனா வேலை. நூறுனா வேலைக்கு பொம்பளை ஊரம் வீடோடு போயிடுது. நிறைய பேர் களை வாங்கிறதுக்கு நல்லா தோதா போகுது. நீ இதே முத கலான்ருப்ப. ஐயா போலீஸ் இருந்தால் எப்பயார் போடுங்கய்யா, நான் கூட சைன் பண்ணுறேன்.
கனகத்தில் பாட்டும் பாடும், கனகத்தில் பாட்டும் பாடும், சாமி அறையா சாமி அறையா சாமி அறையா.
ரெண்டு வரி பாடினதுக்கே ஏழு பேர் போகிறாங்களே. அப்போ நான் ஜனவரி பிப்ரவரி பாடி இருந்தால் ஊரே போயிருக்குமே. ஐயா வாங்கட்டேன்.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால்
அளவுக்கு மேலே பணமை திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
உன்னை கைப்பற்ற நினைப்பது மனமே, நீ தேடும் போது மறுவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
நீ தேடும் போது வருவதுண்டோ, போகும் போது தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
நாலு பேரும் தயவு செய்து போய் நீர் விளையாடிட்டு வாங்க.
ஐயா வணக்கம்.
ஏன்னா இந்த நாடகத்தில் அத்தையான் சொன்ன மாதிரி நாங்களெல்லாம் கொஞ்சம் நேரம் வந்து நடிப்போம், உள்ளே போய் ஓய்வு எடுப்போம். ஆனால் நாடகத்தில் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரே கலைஞன்னா பக்கமேல கலைஞர் தான்.
பக்கம் மேலக்காரன். ஆமா, உட்கார்ந்து விடிகிற வரைக்கும் அவங்களுக்கு தான். ஆனா வண்டியில அவங்க தான் ஓய்வு எடுக்க முடியல. பார்த்துருக்கீங்களா?
நம்ம நீட்டி படுத்துக்கிறோம்.
இந்த இதெல்லாம் பேசணும் வேண்டாம், இதெல்லாம் பேசினா அந்த பொல்லாப்பு நமக்கு.
வேணாம்.
இப்படி தாங்க உண்மையை பேசிட்டே வருத்தப்படுறேன். ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கே.
பிறகு தின்று தெரிஞ்சிருப்பேன் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில்.
இல்லையா, அதெல்லாம் இல்லை, இந்த பக்கம் வாங்க.
இல்லை வேர்க்கல்ல வாங்கினேன், பஸ் வரும்போது தட்டி விட்டாங்க.
ஆ
ஒன்றுக்கு அங்கே போனால் சிரமம் போட்டுன்னு அவனை குனிஞ்சுக்கிறேன், தலையில் இருந்துட்டு போ. நல்ல கண்டென்ட் ஏற்படுத்தி கொடுத்தான்.
நல்ல விஷயம் தான். சரி இருக்கட்டும், எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆமாம். முதல்ல எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளேருந்து வரேன், பாலூரில் பிறந்து.
ஆமாம்மா, பையூரில் இருந்து பாலூரில் வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் வீடறிய அப்படின்னாருல.
ஆ மெய்யூர். ஆமாங்க ஆமாம்.
ஒரு சாங்கிணறு இருச்சாயிரம் பொறிச்சாய் இனிக்கும் இருக்குல்ல.
ஆ ஆமாம் இருக்கு.
ஒரு சாங்கிணறு இருச்சா ஆயிரம் பொறிச்சா இனிக்கும்.
ஆமாம்,
காய் அதாவது பிஞ்சு இனிக்கும், காய் கசக்கும், அதுபோல த பழம் துவக்குமா.
அருமையாக சொன்னீங்க. தாய் இதை தாயினுடைய கருவிலிருந்து வந்தது.
இது மூணு அது ஒரு குழந்தைக்கு தான்.
சுகப்பிரசவம் எப்போ நடந்தது?
அது ஒரு காலத்தில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு.
ஆ எங்கள் ஊர் பக்கத்தில்.
இப்போ அதெல்லாம் இல்லை. வீட்டுக்கு வீடு சுகப்பிரசவமாக இருந்தது. இன்னைக்கு சுகப்பிரசவம் பிறந்தா என்ன ஆகுதுன்னா, பிடிச்சி கொண்ட கணவனை மனைவி உள்ளே வைக்கிறாங்க.
ஏன் என்ன பண்ணாங்க?
நடக்க நடத்தப்படாத அப்படி ஆ தப்பு.
பிளாக்கில் சரக்கு ஓட்டினாங்களா?
அரசு மருத்துவமனைக்கு போகணும், இல்லைன்னா தனியார் மருத்துவமனைக்கு போய் கிழிச்சு தான் எடுக்கணுங்கிறேன்.
ஏ அன்னைக்கு எங்கள் ஊர் ப எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தர் டாக்டரு பார்த்தா ஒரு பத்து ரம்பம் கட்டிங் பிளேடு சுற்றியெல்லாம் வாங்கிட்டு போனார்.
ஆ சரி. ஆ எதுக்கு மருத்துவரா?
மருத்துவர் தான். ஏன்னு கேட்டேன், நிறைய பொம்பளை வந்துருச்சான், அறுக்கிறதுக்கு துவையாமல் போயிருமுட்டு
மருத்துவருக்கு எதுக்கு அதெல்லாம்? நே உன் கூட நல்ல ஏய் அவருக்கு மரம் வெட்டுற ஆளுங்க தானே அதெல்லாம் வச்சுக்கிறேன்னு.
அந்த அளவுக்கு ஆகி போச்சு. நீங்கள் சொன்ன கதை தான்.
இந்த நாட்டில் என்ன நடக்குது தெரியுமில்ல? ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போன பயலுக, ஒரு நாலஞ்சு பயலுக சாயந்தரம் பள்ளிக்கூடம் விட்டோன்னு நடந்து வர்றாங்க.
ஆ சரி சரி.
வர்ற வழியில் ஒரு மாந்தோப்பு, மாந்தோப்புக்குள்ள மாங்காய் அந்த சின்ன பயலுக்கு எட்டுற அளவுக்கு கீழே காய் தொங்குது.
ம் ம்
மாங்காயை ரெண்டு பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு வீட்டுக்கு போனால் அவங்க அம்மாட்ட கொண்டே கொடுக்குறேன், அம்மா ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்தேன்னு. டேய் பறிச்சுட்டு வந்தியா, தெரியாமல் திருடலாமா, எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமாண்ணா. அந்த அம்மா பத்திரகாளி வேஷம் போட்டு அடிக்கிறா. இப்போல்லாம் எப்படி சொல்லுவா தெரியுமில்ல, அந்த மாங்காயை கொண்டு வந்து என்ன ரெண்டு தான் பிடுங்க, ஏன் இன்னும் ரெண்டு சேர்த்து பிடின்னு வந்துருக்கக்கூடாது, நம்ம அக்கா வீட்டுக்கு கொடுத்துருக்கலாம், தங்கச்சி வீட்டுக்கு சொல்லுவாங்கல்ல. ஆனால் அந்த தாய் அப்படி சொல்லலை. அவனை அடித்து உள்ளூரியாக உரிச்சு பை மூட்டோட கூட்டிகிட்டு வர்றான். எந்த தோப்பில் நான் பறிச்சேன் அப்படின்னா அங்கே காவக்காரர் ஒருத்தர் பார்க்குறாரு, என்ன இந்த அம்மா அந்த பயலை போட்டு இந்த அடி அடிச்சு கொண்டாடுது அப்படின்னு வந்தோம்.
ஆ
ஏம்மா என்னம்மா பறிச்சேன்? ஐயா இங்கே வாங்க, என் மகன் ரெண்டு தேங்காய் ரெண்டு மாங்காயை பறிச்சு விட்டேன், கோச்சிக்காதிய, என் பயலை நான் தண்டிச்சிடுறேன் வச்சுக்கங்கன்னு கொடுக்க. அட என்னம்மா நீ, நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவன் பறிக்கும்போது சின்ன பிள்ளை ஏதோ ஆசைப்பட்டு பறிச்சுட்டான் போட்டுமேனு விட்டுட்டு இருந்தேன், நீ போய் இதுக்காக இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வர அவனை போட்டு அடிச்சு நியாயமா? அப்போ தான் அந்த அம்மா சொன்னிச்சான், ரெண்டு மாங்காய் பறிச்சது உனக்கு சாதாரணமாக தெரியலாம், எனக்கு அடி வயிறு எரியுது. காரணம், இன்னைக்கு ரெண்டு மாங்காய் பறிச்சவன் நாளைக்கு இருபது மாங்காய் பறிப்பேன், இருபது மாங்காய் பறிச்சவன் இரநூறு மாங்காய் பறிப்பேன், நாளைக்கு இந்த சமுதாயத்தில் என் புள்ள குற்றவாளி திருடன் என்ற ஒரு அவப்பெயரோடு நடமாடணுமா, புடியாவோ மாங்காய்னு விட்டு வீசிட்டு போயிடுச்சு. அந்த தாய்க்கு கோயில் கட்டணுமா இல்லையா? அந்த புள்ள யார் தெரியுமா?
ஆறு
எந்த பொருளாக இருந்தாலும் இந்த நாட்டில் சகாயமாக வாங்கிடலாம், காசை கொடுத்து. காசு இருந்தால் எதை வேணாலும் சகாயமாக வாங்கலாம்.
ஆ
ஆனால் காசு கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரு சகாயம் ஐயா ஐஏஎஸ் அதிகாரி, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பெருஞ்சுனை கிராமத்தில் பிறந்த அந்த ஐயா தான் அந்த சின்ன புள்ள, அவங்க அம்மா தான் அந்த பிள்ளைய தட்டி திருத்திய புள்ள.
எந்த குழந்தை நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில் அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு.
மணியில் பாரு.
அது மாதிரி நீங்கள் நல்ல பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல ரொம்ப நாளாக இருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அவ்வளோதான், அஞ்சரையோட போயிடுவான் ஊருக்கார ஒத்து.
ஆ ஐயோ அந்த கதையை கேட்கலையா? எல்லாரும் தான் போயிடும். வந்தவரெல்லாம் தங்கி விட்டா வருவதற்கு ஏது இடம்?
அதான் அதான் ஆறடி நிலைமை சொந்தம் ஐயா.
எல்லாரும் போனது ஆடி இடங்கு வாழ்க்கை இடம். ஆறு தூங்கும் போது வாங்குகிற மூச்சு.
ஏன்னா உங்கள்கிட்ட விஷயம் பேசுகிற ஆள்கிட்ட தான் நான் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி சரி.
இவங்களும் உட்காந்துருக்க ஆளு பூரா நாணமான ஆளுங்க, படித்தவர்களாம் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், ஞான பயிர்கள். ஆமாம் ஆமாம்.
ஆறடி நிலம் எல்லாத்துக்கும் சொந்தம்னு சொன்னீங்க, உண்டு.
ம் ஆமாம், சொல்றது உண்டு. ம்
இப்போ நிலத்தில் எங்கே புதைக்க விடுறேன்?
இல்லை
வீட்டுக்கே மிஷினை கொண்டு வந்துடுறாங்களே.
அங்கேயே வச்சு அங்கேயே முடிச்சிடுறாங்களா?
ஒரே விஷயம் நான் சொல்கிறது மாதிரி அடுத்து நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே.
ஆ
என்னென்னா, பெத்த தந்தை இறந்து விடுவார், மயன் சென்னையில் இருப்பேன்.
எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ம் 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 ம்
இங்கேருந்து சொல்லுவாங்க, உங்கள் அப்பா இறந்து போனார் அப்படியா, அந்த மிஷினை கூட்டு வந்து அவரை எரிச்சிருங்க, நான் கூகுள் பேயில் பணத்தை போட்டுருவேன்னு சொல்லக்கூடிய காலம் வந்தோம். வருமா வராதா?
நல்லா உண்மையா உண்மை. காமராசர் அவங்க அம்மா தாயார் சிவகாமி அம்மாள் இறந்ததுக்கு கட்டளத்தில் அங்கே சுடலையில் வேலை பார்த்தவங்களுக்கு கூலி கொடுக்க வழி இல்லையா?
ஆ சரி.
கூலி கொடுக்க வழி இல்லையேன்னு கண்ணீர் வடிச்சாராம் ஐயா.
ம்
எவ்வளோ பெரிய கொடுமை அவருக்கு, நாட்டை ஆண்ட முதலமைச்சர். ஆனாலும் நிலைமை எப்படி இருக்கு? அவர் தோலில் துண்டு போடுற வழக்கம் இன்னைக்கு எல்லாரும் கண்ணீர் வடிக்கணும். இன்னும் நடக்கும் கொடுமையெல்லாம் வேடிக்கை பார்த்து ஏழை எளிய மக்கள்லாம் இன்னும் கண்ணு, ஏன்னா அவரை கண்ணீர் வடிக்க விட்ட பாவம் சும்மாவா?
ஆ
முன்னால் செஞ்ச பாவம் பின்னால் தோலில் துண்டு போடுற பழக்கம் இருந்திருக்கு.
ஆ
ஒரு நாள் தோலில் இந்த பக்கம் போட்டிருந்த துண்டை இங்கிட்டு மாற்றி போட்டாராம். இந்த பத்திரிக்கைக்காரர்களுக்கு கண்ணை உறுத்திருச்சு.
அப்புறம்
ஐயா துண்டை ஏன் மாற்றி போட்டிய, துண்டை ஏன் மாற்றி போட்டி, நாட்டை துண்டு துண்டா போட்டான் கேட்க நாதி இல்லை, துண்டை மாற்றி போடுறதுக்கு ஒரு குத்தமா. அவர் பார்த்தாரு பொழுதோட உட்காருங்கன்னு கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு, இங்கே வாரியா ஏன் துண்டு போட்டேன் தெரியுமா? துண்டை எடுத்து காமிச்சாராம். சட்டை கிழிஞ்சிருந்துச்சான். கிழிசலை மறைக்கிறதுக்கு தோலில் துண்டு போட்ட மகான் பிறந்த பூமி இந்த நாட்டில் தான். என்னத்தை சொல்ல, உயிருக்கு வீதி பள்ளிக்கூடத்தை கட்டி எல்லாரையும் குடிக்க வைக்கணும்னு முயற்சி பண்ணார். ஒரு முதல்வர் பள்ளிக்கூடத்தை திறக்கலை, அடைச்சாரு. ஆனால் பதினாலாயிரம் பள்ளிக்கூடத்தை கட்டி இந்த மாணவர்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கணும்னு பாடுபட்ட அவர் எங்கே? வீதிக்கு வீதி சாராய கடையை திறந்து எல்லாரையும் குடிக்க வைக்கிறது எங்கே? நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து போல. ஆமா, என் பேர் நாரத மகரிஷி.
இல்லை, குடின்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது.
ம்
தண்ணி அடிக்கிறாங்க, குடியாரனை பார்த்து திருந்தினாத்தான் குடியை நிப்பாட்ட முடியும். என்ன மருதமணி என்ன
ஆமா ஆமா ஆமா. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
ஒரு சின்ன சந்தேகம் எனக்குது.
என்னது?
இந்த குடிக்கும்போது கப்பை அலசிடுறேன், கட்டிங்கி அளவாக ரெண்டு பேரும் கட்டிங் கட்டிங்கன்னா விழுந்து டேப்பு தூக்குண்டெல்லாம் வச்சு அளந்துடுறேன்.
ம் ம் இதெல்லாம் வச்சு அளந்து சரி
அளந்து தண்ணியை பிரிச்சுன்னு ஊற்றிடுறேன்.
ஊத்தி
திருப்பி வந்து ஒரு மூணு சொட்டு பூமியில் விடுறாங்களே, அது எதுக்கு?
இந்த தான் சொல்லிட்டார். எனக்கு தெரியல ஐயா, எப்படி அது?
பூமாதேவி சாப்பிட்றது கிடையாது.
ஆ
தினமும் ஒரே மரத்தடியில் தான் அடிப்பாங்க, மூணு சொட்டு விடுவாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
நாளைக்கு செத்து போனால் குழி தோன்றதுக்கு ஈரமாக இருக்கட்டும்ன்றக்காக ஊற்றி விடுறேன்.
அங்கனே உதைக்க போறா? என்னையா நீ படுத்த?
நீங்கள் தவறு செய்கிற எல்லாருமே அதுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறாங்க.
ம் ஆமாம்.
தவறு பண்ணிட்டா அதுக்கு ஒரு காரணம். நான் சும்மா செய்யலப்பு, இப்படி ஒரு நடந்து போச்சு அதனால செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து அப்படின்னு.
ஆ ஆ
ஒருத்தன் பெரிய மொடா குடியாரன் ஒரு கடைக்கு போய் ஒரு போத்தலை வாங்கி வச்சுட்டு உட்கார்றேன்.
ஆ சரி.
உட்கார்ந்தவன் ஒரு கோவலையில் ஊற்றி குடிக்க வேண்டியானு மூணு கோவலையை வச்சு மூணு கோவலையில் ஊற்றுனேன்.
ஆ ஏன் அது என்ன?
ஆ அங்கே வேலை பார்க்குறவர் வந்து கேட்டார், என்னையா நீ ஒரு ஆள் தான் வந்திருக்கேன், மூணு கோவலை வச்சிருக்கேன் எதுக்குன்னு கேட்க. இல்லைங்க, நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர். எங்கள் அண்ணன் மூத்தவர் தூத்துக்குடியில் இருக்கார், நடுவில் ஒரு பரமக்குடியில் இருக்கார், நான் காரைக்குடியில் இருக்கேன். நாங்கள் மூணு பேருமே ஒன்றா குடிக்கிறது வழக்கம். இப்போ எங்கே போனாலும் மூணு பேரும் ஞாபகமாக மூணு கோவலையை வச்சு குடிக்கிறது வழக்கம். ஏன் அதான் எங்கள் அண்ணன் தம்பி ஞாபகமாக அவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு கோவலை, எனக்கு ஒரு கோவலை, மூணு கோவலையை வச்சு ஊற்றுக்கணும்
அருமையாக இருக்கேன்
அப்படின்னு சொல்லிட்டானா. இப்போ ரெண்டு மாதம் கழித்து திரும்ப அந்த ஆள் குடிக்க வர்றேன்.
ஆ
இப்போ ஒரு போத்தலை வாங்கிட்டேன், இப்போ ரெண்டு கோவலையை வச்சு ஊற்றுறேன்.
ஒன்று என்னாச்சு?
அதை கேட்க அவர் வர்றாரு. ஆக மூணு பேரில் எவனோ மண்டையை போட்டேன் போல இருக்கு. சரி ஒரு ஆறுதலை கேட்போம்னு அவர்கிட்ட வந்து, என்ன அப்பு உங்கள் அண்ணன் தம்பியில் யாராவது இறந்து போயிட்டாங்களா, ரொம்ப ஆழ்ந்த அனுதாபம்னு. அடே எல்லாரும் நல்லா இருக்கா ஐயா, எல்லாம் சாகலை, நல்லா தான் இருக்காங்கன்னு. அப்புறம் என்னாச்சு, ஒரு கோவலையை காணுமே, மூணு பேருக்கு தான் எப்போதும் ஊத்துறது, நான் ரெண்டு மாசமா குடிக்கிறத நிறுத்திட்டேன், அதனால எனக்குள்ள கோவலை இல்லை, எங்கள் அண்ணன் ரெண்டு பேருக்கும் ஊற்றி அவங்க சார்பாக குடிக்கிறேன் நானா.
அவன் விசிட்டிங் கார்டு இருக்கா?
விள விளங்குமாயா இந்த நாட்டில் எப்படியா திருத்துறது, எப்படி திருத்துறது சொல்லு பாப்பா. ஆனாலும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கே.
ஐயா
நீங்களும் அதான் செய்றியா, நானும் அதான் செய்றேன். ஆ
சாமி, சாமியார் ஆளும் சரக்கடிக்கிற ஆளும் ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க.
எந்த விஷயத்துல?
இப்போ நல்ல சாமியார் ஆளை கொண்டு போய் பாண்டி கோயிலில் போய் இறக்குங்களேன், சாமியை பார்த்தவனைய அதே மாதிரி சரக்கு அடிக்கிறவன் கப்பு இங்கே வந்தவனே அவன் ஆக்ஷன் பண்ணுவேன்.
ஆ
அதே சாமியாரவனும் சரக்கு அடிக்கிறவன் ஒன்று கை தட்டலாம்.
நல்ல சிந்தனை,
இதெல்லாம் வந்து பத்து வருஷமாக மனப்பாடம் பண்ணேன்.
நல்ல விஷயம். அந்த உலகத்துல அவ்வளவும் அப்படித்தான் நடக்குது. ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டே வரலாம்.
ஆ
நீங்க பாருங்க, மருத்துவ முறை மாறி போச்சு, உடல் வேறு விதமாக எல்லாம் மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அரிசி அத்தனை மரபணு மாற்றி விட்டார்கள்.
ஆ
சுரக்காய் நமக்கு நல்ல மருந்து, அருமருந்தா இருந்துச்சு. சுரக்காய் வேற என்னப்பா இவ்வளவு நேரம் பேசிக்கினே என்ன சொன்னேன்? ஆமா சொன்னேன், சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு.
ஆமாம்.
சுரக்காய்க்கு உப்பு இல்லை, நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க உப்பை போக்கிரும் சுரக்காய்.
இல்லை
அப்படிப்பட்ட சுரக்காய் உப்பை போக்கிறோம். சுரக்காய் குண்டு சட்டி மாதிரி இருந்துச்சு, இப்போ சுரக்காய் புடலங்க மாதிரி இருந்துருச்சு.
அது ஏன் அப்படி?
அப்போ ஏதோ தப்பு நடக்குதுல்ல, மாத்திட்டால, மரபணு மாற்றப்பட்டியாச்சுல. தக்காளி பழம் விழுந்தா உடஞ்சிரும், தக்காளி பழம் இங்கே நேர்ந்து போட்டால் கூட விழுந்தா தெரிச்சு போயிடும்.
நீக்குறோ. ஆமாம்.
ஆனால் ஒரு மாதம் ஆனாலும் உடையலையே, கெட்டு போகாமல் இருக்கே, என்னென்னமோ தயார் பண்ணிட்டேன்.
பிளாஸ்டிக் தக்காளியா?
அப்போ என்ன அர்த்தம்? திராட்சை பழத்தில் விதை இல்லை. திராட்சை பழம் விதை இல்லைன்னா என்ன ஆகும்?
ஆ
நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து அதுகளை சாப்பிட சாப்பிட நாளைக்கு பிறக்க போகிற பிள்ளைகளுக்கு விதை இல்லாமல் போக போகுது.
ரொம்ப சௌகரியம் இல்லை.
யார் சொல்லுவா?
வே ஐயா
விதை நெல் இருக்கா வீட்டில்? விதை நெல் வச்சுக்க முடியுமா? இப்போ ஒரு காலத்தில் பற்றை கட்டி விதை நெல் வச்சிருந்தோமே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால். இன்னைக்கு என்னாச்சு? சல்லிக்கட்டு மாடு வளர்க்கப்படாதுன்னு சட்டம். மீறி வளர்த்தா எத்தனை மாடுன்னு பதிவு பண்ணணும். radhakirushnan எத்தனை மாடு வச்சிருக்கீங்க நீங்கள்? உண்மையிலே நீங்கள் மாடு வச்சிருக்கிறீங்க, எத்தனை வச்சிருக்கீங்க?
மூணு. ஆமாம் மூணு
மூணு காலையை பதிவு பண்ணிட்டீங்களா?
பதிவு பண்ணியாச்சு.
ஆ, மாடு எத்தனை வச்சிருக்கணும்னு பதிவு பண்ணணும் அரசாங்க சட்டம்.
சட்டம்.
இன்னொரு சட்டம் போட்டிருக்கு, உங்களோட காளை மாடை பசுமாட்டோட சேர விடக்கூடாது.
ஆ அப்போ அதையெல்லாம் பிடிச்சி கட்டணும். சரி, காளை மாட்டில் பிடிச்சி கட்டணும்ட்டேன்.
நல்ல வேளை நீ வேற யாரா போறதுன்னு கேட்காம விட்டாரு. அப்போ சல்லிக்கட்டு மாடு, அதான் காளை மாடும் பசு மாடும் சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டு இருக்கு.
ஆ ஏன்
ஏன் தெரியுமா? காளை மாடும் பசு மாடும் சேர்ந்துட்டா நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி பிறக்கும். நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி பிறந்தா என்ன பிரச்சனைன்னு கேட்குறியா? இந்த ஊருக்குள்ள ஊசி ஓட ஒருத்தர் தர்றாரு, வெட்டினரி டாக்டர், சென ஊசி போட. அந்த ஊசி இங்கே விற்காம போயிடும். ஊசி விற்கணும்னா உங்கள் மாடும் மாடும் கண்ணும் சேரக்கூடாது. சேராமல் இருந்தால் தான் அவன் ஊசியை வாங்குவிய, அந்த ஊசியை போட முடியும். அந்த ஊசியை போட்டால் தான் அவன் கொடுக்குற கமிஷனை இங்கே வாங்கலாம். எப்படி அழிக்கிறது ஒரு இனத்தை? புரியுதா இல்லையா?
அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, ஜல்லிக்கட்டு மாடு போய் பசுமாட்டில் போய் விழுந்துச்சுன்னா வீரியம் குறைஞ்சிருமா,
ஆ, இதெல்லாம் இல்லாத வேலையெல்லாம் பண்ணுவேன். எல்லாம் பசப்பு போல எல்லாத்தையும் சொல்லித்தேன். கற்கண்டு இனிக்கும், நல்லா தெரியும். கற்கண்டு இனிக்கும்னு தெரியும். வேப்பெண்ணெய்களை போட்டு எடுத்தா அதுதான் இங்கே நடக்கிறது.
கசக்கம். ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி எது எதோட சேர்றது காலம் மாறிக்கிருச்சு.
அதுதான் ஆ ஆ
எச்சப்பு மாட்டில் கொண்டு போய் நாட்டு மாட்டு மருந்தை செலுத்துகிறேன்.
போச்சு இல்லை. அதுதான் மரபணு மாற்றப்பட்ட ஊசிகள்.
சிப்பிப்பாறை நாய் அன்னைக்கு பார்க்குறேன், மண்டை வாங்கின நாய் ஊசியை போடுறேன்.
உங்களுக்கு இன்னொரு ஓகேங்களா, எவ்வளோ பெரிய அநியாயம் இது. யார் கேட்பா? யார் சொல்லணும்? உங்கள் மாதிரி ஆளுக என் மாதிரி ஆளுகளுக்கு தான் இந்த இந்த உரிமை உண்டு. நாடக மேடை கலைஞருக்கு. அண்ணே வாங்க.
சொல்லிடுவோம் ஒரு வார்த்தை. இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்துட்டு அன்பு சார்ந்த கிராம பொதுமக்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.